சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்நாட்டுக்குள்ளே இந்த பிரச்சனையை பார்த்துக்கொள்ளலாம், வெளிநாடு தலையீடுகள் தேவையில்லைன்னு சொல்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தமிழர்களுடைய எதிர்பார்க்க இழந்த இழப்புக்கள் அதுகளுக்கு ஏற்ற நிவாரணம் எங்கேயும் கிடைக்காது. அது சர்வதேசத்துக்கு போனாலும் கிடைக்காது, இலங்கையிலே இருந்தாலும் கிடைக்காது, வேறு எந்த ஒரு ஜனாதிபதியாலையும் தர முடியாது.
முன்னால் இருந்த ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகளை வந்து அரச வீடுகள்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கு. இந்த இந்த அரசாங்கத்தில் இந்த நடவடிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இவைகளுக்கு ஏன் இப்படி அரசாங்க சொத்துகளில் மக்களில் வரி பணத்தை தங்கி இருக்க முடியாது, ஏன் இவன் நிற்கணும்? இவைகள் சம்பளம் எடுக்கிறதே இல்லை, இவைகளுக்கு சம்பளமே கொடுக்கக்கூடாது. நான் அப்படியெல்லாம் உழைச்சிட்டேன்.
இந்த அரசாங்கம் எப்படி இப்போ செயற்படுது?
எங்களுக்கு எங்கண்ட இந்த யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு வந்து எங்களோட மக்கள் எதிர்பார்க்குற அது கூட இல்லை, இது பாஸ்போர்ட் ஆஃபீஸோ அது இல்லை. இருந்தாலும் நாங்கள் இப்போ வவுனியாவோ அங்கே போயெல்லாம் வவுனியா கொழும்புன்னு போய் அலைய தேவையில்லை. மிக சுலபமாக எங்களுக்கு இந்த ஜனாதிபதி இதை தந்திருக்கார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ என்னண்டா, ஜெனிவாவில் வந்து கூட்டம் மட்டும் நடந்தது. எங்களோட வெளிவிவகார அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், அதில் சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்நாட்டுக்குள்ளே இந்த பிரச்சனையை பார்த்துக்கொள்ளலாம், வெளிநாடு தலையீடுகள் தேவையில்லைன்னு சொல்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ வெளிநாட்டு சர்வதேச விசாரணை சரியாக நடக்குமென்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? அதுன்ற நடைமுறை வெள்ளைக்காரர் நடைமுறைகள்லாம் சரி வித்தியாசம், அவன் பார்வைகள் வித்தியாசம், எங்களுடைய இலங்கையில் உள்ளவர்களுடைய பார்வை வித்தியாசம். என்னமோ நாங்கள் இங்கே தான் இருக்க வேணும். நாங்கள் சர்வதேச விசாரணைகள் என்றெல்லாம் சொன்னாலும் கூட இங்கே தான் நாங்கள் இருக்க வேணும். இனிமேல் ஒரு வன் செயல், இனிமேல் ஒரு பாரதூரமான இந்த செயல்பாடுகள் இல்லாமல் இருக்கிறதே பெரிய விஷயம். அப்படி செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ஜனாதிபதி, இந்த அனு அனுரகுமார திசாநாயக்கா மாதிரியான ஒரு ஜனாதிபதி எங்களுக்கு தொடர்ச்சியாக அப்படி இருப்பாராக இருந்தால் அது வேறு பெரிய விஷயம். அங்கே போய் ஒன்றும் பெருசாக புடுங்க இல்லாதன்றதான் என்னுடைய அபிப்பிராயம். அது ஓ
அப்போ ஏன் இப்போ எல்லாருமே எந்த போராட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அலுவலகமோ ஒரு க கட்சி சார்ந்து கதைக்க போனாலும் சரி, சர்வதேச விசாரணை தான் தேவை என்று வலியுறுத்துறாங்க. அப்போ ஏன் அப்போ இந்த உள்நாட்டில் இவ்வளோ காலமும் ஏன் அந்த விசாரணையை மேற்கொள்ள இல்லை?
அது ஜனாதிபதி வந்து ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு விதமாக வந்திருக்கிறார். இப்போ வந்து தான் சோசலிசம் சார்ந்த கலந்த ஒரு ஜனாதிபதி அவர் கலந்த முழுமையான சோசலிசம் இல்லை, நவீனத்துவத்துக்கு ஏற்ற மாதிரியான சோசலிச நடைமுறையை கொண்டு வந்த அனுரகுமார திசாநாயக்கா வந்து பலரையும் ஈர்த்துள்ள ஒரு ஜனாதிபதியாக இருக்குது. மு முக்கியமாக தமிழ் மக்களை ஈர்த்துள்ள ஜனாதிபதியாக இருக்கிறபடியால் எங்களுக்கு அது கொஞ்சம் சாத்தியம் போல கிடக்கு. நாங்கள் நினைக்காத விஷயங்களே அனுரகுமார திசாநாயக்கா செய்து முடிக்கிறார். இப்போ அப்படி என்ற இதையும் நாங்கள் அப்படி எதிர்பார்க்கலாம். இதுக்கு மிஞ்சி எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமென்ற நம்பிக்கை எனக்கு பெருசாக இல்லை இல்லை.
அப்ப இந்த அரசாங்கம் எவ்வாறுபட்டாவது இந்த அரசாங்கம் சொல்லியிருக்குத்தானே இப்ப உள்நாட்டு விசாரணையை மேற்கொள்வோம் என்று, அப்படி ஒரு சாத்தியக்கூறு காணப்படுதா? இந்த அரசாங்கம் மேற்கொள்ளும் அப்படி ஒரு விசாரணை? இப்ப இவ்வளவு காலமும் தமிழ் மக்கள் கண்ணீருக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குமா? ஏதோ ஒரு இது சிறு தகவல் என்றாலும் தருமா இந்த அரசாங்கம்?
எங் தமிழர்களுடைய எதிர்பார்க்க இழந்த இழப்புக்கள் அதுகளுக்கு ஏற்ற நிவாரணம் எங்கேயும் கிடைக்காது. அது சர்வதேசத்துக்கு போனாலும் கிடைக்காது, இலங்கையிலே இருந்தாலும் கிடைக்காது, வேறு எந்த ஒரு ஜனாதிபதியாலையும் தர முடியாது. அனுரகுமார திசநாயக்காவினால் ஓரளவு தரலாம் என்ற நம்பிக்கை இருக்குது. அவர்கள் சொல்லுவ அவர் சொன்னதை செய்கிறதுன்றதையும் விட தாண்டி தற்போதைய நடைமுறை அரசியலில் கொஞ்சம் கொஞ்சம் நிவாரணங்கள் எங்களுக்கு கிடைச்சி கொண்டு வருது. எல்லாத்தையும் குழப்பி அடிக்காமல் இருந்தாலே பெரிய விஷயம்.
நாட்டுல வந்து நாட்டில் இருக்கிற தற்போது அரசியல் நிலைமைகளை பார்க்க போனோம்னு சொன்னா மக்களுக்கான நிறைய நன்மைகள் இடம்பெற்று கொண்டு வருது. அந்த வகையில நிறைய அரசியல் வந்து முதல் வந்து ஒரு மக்கள் ஒரு பொதுமகன் தப்பு செய்தால் அவனை தண்டிக்கக்கூடிய மாதிரி தான் இருந்தது. தற்போது வந்து எந்த யாராக இருந்தாலும், அது அரசியலாக இருந்தாலும் சரிதான், இல்லை அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுறாங்க. அந்த வகையில் தற்போது வந்து நிறைய அரசியல் முதல் ஊழல் செய்தவங்கள், குற்றங்களை இழைத்தவர்கள், கொலை செய்தவர்கள் என்று அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி முன்னால் இருந்த ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகளை வந்து அரச வீடுகள்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கு. இந்த இந்த அரசாங்கத்தில் இந்த நடவடிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்படி ஒரு சட்டத்தை இப்போ இருக்கிற ஜனாதிபதி கொண்டு கொண்டு வந்தால் அதுக்கு கட்டுப்பட்டு அந்த உத் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியிட வெளியேற வேண்டியது முன்னாள் ஜனாதிபதியின் ஒரு ஒழுக்கமான கடமையாக இருக்கும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். சட்டத்தில் இடம் இருந்தால் அவர் அந்த இல்லத்திலிருந்து வெளியேறியதான் ஆகணும். முதல் ஒருவேளை அப்படி ஒரு சட்டம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் எவ்வளோ அளவும் அந்த இல்லத்தில் இருந்திருக்கலாம். இப்போ அப்படி சட்டத்தை மாற்றி இருந்தால் அதுக்கு கட்டுப்பட்டு அவர் அந்த இல்லத்தை விட்டு வெளியேறுறது ஒரு நல்ல விஷயமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படத்தான் வேண்டும்.
இப்போ Chandrika பண்டார அவ என்ன சொல்லுறான்னு சொன்னா, தனக்கு இன்னுமே ரெண்டு மாதம் அவகாசம் தரணும்னு கூறுறா இந்த வீட்டில இருந்து வெளியேறுறதுக்கு. ஆஹ் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவ வந்து அவக்கு வந்து என்னண்டா இவ்வளவு காலமுமே அவர்களுக்கு அவகாசம் வழங்கி கொண்டுதான் வந்தது, இன்னுமே ரெண்டு மாதம் கே கேட்குறாங்க. அப்ப இவ்வளவு காலமும் அவர்கள் என்ன செய்தவர்கள்?
இப்போ அவ இரண்டு மாத அவகாசம் கேட்குறாண்டா அதற்குரிய காரணங்களையும் அது என்ன பிரச்சனைக்காக அவ அதை கேட்குறான்றதை ஆராய்ந்து பார்த்து அதற்குரிய முடிவை நீதித்துறை தான் அதை செய்து கொள்ள வேணும். இப்போ ஏன் அவ இவர் Makintha ராஜபக்ச உடனடியாக வெளியேற்றியதுக்கும் அவருக்கு கால அவகாசம் கொடுக்குறான்றா அது அந்த நீதித்துறை தான் அதை விளங்கி விளக்க விளங்கப்படுத்த வேணும். ஏன் அவ அதை கேட்டுக்கொள்கிறான்.
இப்போ என்னண்டா, அவ வந்து வீடு தனக்கு வீடு இல்லையாம், அதுக்கு ரெண்டு மாசம் அவகாசம் கேட்குறா. அப்ப இவ்வளவு நாளும் அரசியல் இருந்தவர்கள் என்ன செய்தார்கள்? மக்களுடைய பணங்களை சூறையாடினார்கள், எத்தனையோ வரி பணங்களை எடுத்தாங்க. அப்ப இந்த இந்த இவர்கள் எல்லாம் வீடு இல்லாமல் தானே அரச வீடுகள்ல தங்கி கொண்டிருக்கிறாங்க.
இதுக்கு இப்போ இதுக்காக தான் இப்போ சட்டப்படி அவ அவ அந்த இல்லத்தில் குடியே குடியே வசிக்க முடியாட்டி உடனடியாக சட்டத்தை பயன்படுத்தி அவ வெளியேற்ற வேண்டியதுதான் சரியான இதாக இருக்கும், சரியான முடிவாக இருக்கும். மற்றும்படி அவாக்கு வீடு இல்லை என்றதுக்காக நீங்கள் சட்டத்துக்கு புறம்பா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் நினைக்கிறேன். எப்படி Makintha வெளியேற்றினீங்களோ அதே மாதிரி அவையும் வெளியேற்ற வேண்டியதுதான் சரியான ஒரு நடவடிக்கையாக இருக்குது.
இப்ப நாட்டுல முதல் நடந்த நிறைய குற்றங்கள் வந்து வெளியாகி கொண்டு வருது. இந்த வெளியாகி கொண்டு வர இந்த சந்தர்ப்பத்துல இந்தியா வந்து ஒரு அதுகள அரசியல்ல மையப்படுத்தி கச்சத்தீவை வந்து அவர்களுக்கு தான் தரணுமென்ற ஒரு ஒரு போராட்டத்தை சரி, எந்த கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இதை வெளியிடுறாங்க, கச்சத்தீவு இந்தியாவுக்கு தான் சொந்தமானதுண்டு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏனெண்டா எந்த வரலாற்றிலேயே இலங்கை வரலாற்றிலேயே நடைபெறாத ஒரு சந்தர்ப்பம், இலங்கையில ஜனாதிபதியா இருந்தவர்கள் வந்து கச்சத்தீவை போய் பார்வையிட்டதில்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர் போய் பார்த்திருக்கிறார். அப்ப இந்த கச்சத்தீவு விவகாரம் பத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா? அது வந்து இந்தியாவுக்கு தானா சொந்தம், இல்லை இலங்கைக்கா? ஆஹ் அது வந்து இந்தியாவுக்கு கொடுக்கணுமா?
கச்சதீவு வந்து இப்போ எங்களுக்கும் வரலாறு அவ்வளோன்னு தெரியாது. எனக்கு தெரிந்த அளவில் இந்தியா தான் அதை ஒரு கைமாற்றாக கொடுத்த மாதிரி நான் அறிஞ்சிருக்கிறேன். அப்படி இருக்கைக்குள்ள அதை திருப்பி அவர்கள் கேட்க கேட்க அதை எந்த வகையில் கொடுக்கலாம், ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதான்றதை பற்றி அரசியல்வாதி தான் தீர்மானிக்கணும். அது எப்படி அது எங்களுக்கு கிடைச்சது, திருப்பி கொடுக்குறாண்டா இந்த நிபந்தனையில் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம விடணுமா என்றதை என்றதை தீர்மானிக்கும். விஜய் தான் இப்போ கேட்குறார் திடீரென்று வந்து. அவர் தனக்கு ஒரு ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் கேட்டுக்கொள்ளலாம், தன் ஒரு அரசியல்வாதியாக காட்டிக்கொள்றதுக்காகவும் அப்படி கேட்டுக்கொள்ளலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். மற்றும்படி கச்சதீவு பிரச்சனையை இப்போ கொண்டு வந்து கொள்கிறது அவர் அங்கத்த தேர்தலுக்கான ஒரு ஏற்பாடாகத்தான் இருக்கும். அதுக்கேற்ற முடிவு என்கின்ற ஜனாதிபதி சட்டத்தின் பிரகாரம் செய்தால் சரி, அதை கொடுக்கலாமா கொடுக்கலாதான்றதை ஆராய்ந்து அதுக்கேற்ற மாதிரி செய்ய வேண்டிய. சண்டை பிடிக்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை, அவங்களே கொடுக்க வேண்டியதானண்டா அதை கொடுத்து விடலாம். இல்லது எங்களுக்கு சொந்தமானதாக இருந்தால் சட்ட நிபுணர்கள் இருப்பினா அவைக்கு தெரியும் அதை என்ன செய்யணும் என்று, அதே மாதிரி செய்து கொள்ள வேண்டியதான். மற்றபடி இதில் மாற்று கருத்துக்கள் எதுவும்.
இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர் வந்து அதிரடியான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காரு. என்னென்னா, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள், அதுவும் அரசாங்க சொத்துக்கள், அவர்கள் எல்லாம் கோடிக்கணக்கான சொத்துக்கள் மக்களுடைய பணங்களை சூறையாடி இருக்கிறாங்க. இந்த விடயத்துல வந்து அவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு வழங்கிய வீடுகளை விட்டு வெளியேற சொல்லி இருக்காரு. அந்த வகையில ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி அவர் வந்து வெளியேறி இருக்கிறார். இந்த நடவடிக்கையை பத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு உண்மையாக ஒரு அரச உத்தியோகத்தர்ன்றாலே அந்த குவார்ட்டர்ஸில் இருந்துட்டு கட்டாயம் வெளியில் போகணும். அது அந்த காலம் முடிய இல்லை வேறு மாற்றங்கள் வரும்போது அவர் கட்டாயம் அந்த குவார்ட்டர்ஸை விட்டு வெளியில் போகணும். இதே மாதிரி தான் இவைகளுக்கும் இருக்கும் வரையும் நல்ல அரசு செல்வா செல்வாக்கு இருக்குது. இறக்கும் மட்டுமே இருக்கணும்னு நினைக்க வேணும். இவருக்கு வசதிகள் இருக்குது, அந்த வசதிகளில் இருக்கலாம் தானே. அதை அதை விட்டுட்டு தாங்கள் இறக்கும் மட்டுக்கும் தன் பரம்பரை தன் மனைவி எல்லாருக்கும் இதெல்லாம் கிடைக்க வேணுமென்று நினைக்கிறது இப்போதைய பொருளாதார இலங்கை அரசியல் பொருளாதார நிலைமையில் ஒரு சரியான புள்ளியான விஷயம். முதல்ல வாழ்ந்து கழிச்சாக்கணும், நல்லா அனுபவித்து அனுபவிச்சு அனுபவிச்சு எல்லாம் செய்தார்கள். இன்னும் இன்னும் அரசாங்கத்தின் தமிழ் மக்களின் வரிகளில் இவை இருந்து வாழ வேணும் என்று நினைக்கிறோம் மேலும் தவறான செயல். இவை மேலே தானாக வெளியேறணும். இவை இதையே அரசியலாக்குகிறோம். என்னென்னு சொன்னால் மற்ற என்ன Chandrika வோ இல்லை கோட்டபாயாவோ ரணிலோ அவைகளெல்லாம் வந்து முன்னர் இதை விட்டு எப்பவும் போயிடணும் என்ற எண்ணத்தோடு இருந்து இப்போ தான் இப்போ போயிருக்கிறோம். இப்போ Chandrika குமாரதுங்கவும் போயிருக்குது, மற்றது மைத்ரிபால சிறிசேனாவும் இப்போ போயிட்டார். அதுக்கு முன்னம் கோட்டபாயாவோ அவையில போயிட்டு ஏற்கனவே அரசாங்கத்தில் இல்லாமல் அரச சொத்துக்களில் தங்கி இருக்காமல் தாங்கள் சொந்த பிரைவேட்டான தங்களுடைய சொத்துக்களில் தங்கியிருந்து அதை வாழ்ந்து கழித்து ரணிலும் அப்படித்தான். அப்போ அப்படியெல்லாம் அவைகள் இருக்க முடியுதுன்னா இவரால் மட்டும் அப்படி போக முடியல.
இல்லை, Chandrika வா என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அவக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் அவகாசம் தரணும்னு கேட்டிருக்கா. என்னென்னா, அவக்கு வந்து கொழும்புல வந்து வீடு இல்லையாம், ஒரு வீடு பார்க்கணுமாம், அதுக்காக ரெண்டு மாதம் அவகாசம் கேட்டிருக்கிறா. அப்ப ஏன் அவங்கள் வந்து எப்படியுமே வீடொண்டு இருக்குன்னு தானே அவர்களுக்கண்டு, இது அரசாங்க வீடு தானே, அவர்களுக்கு ஏன் அதை கையளிக்க முடியாமல் இருக்கின்றது?
அவகாசம் கொடுக்க தேவையில்லை. என்னத்துக்காக என்று சொன்னால் அவைகள் வந்து ஏற்கனவே அரச அரசாங்கத்தின் வரி பணத்தில் இருக்கக்கூடாது, அரசாங்கத்தின் வீடுகளில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாலு மாதத்துக்கு மேலேயாச்சு. அப்போ அத்தனை காலம் அவகாசம் கொடுத்த பிறகு இப்போ ரெண்டு மாதந்தா ஒரு மாதந்தான்றதில் இவைகளுக்கு என்ன அப்படி பெருசாக இருக்குது? இவைகளுக்கு ஏன் இப்படி அரசாங்க சொத்துகளில் மக்களில் வரி பணத்தை தங்கி இருக்க முடியாது ஏன் இவன் நிற்கணும்? இவைகள் சம்பளம் எடுக்கிறதே இல்லை, இவைகளுக்கு சம்பளமே கொடுக்கக்கூடாது. நான் அப்படியெல்லாம் உழைச்சிட்டோம். வெளிநாடுகள்லாம் அங்கே ஸ்ட்ரோக் பண்ணி ஸ்ட்ரோக் பண்ணி வச்சிருக்கணும். எனவே இங்கே இருக்க வேணும். இவ இங்கே இருந்து அரசியலை குழப்புறதான ஒழிய இவை வெளிநாட்டுக்கு போகிறதே நல்லது. இவ இங்கே இருக்க தேவையில்லை. ஆனால் இருக்க வேணும்னு நினைச்சா தான் சொந்த ஜெனூனான தன் சொந்த வீட்டில் இருக்கலாம். பண்டாரநாயக்காவிலேருந்து எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, நிறைய இருக்கலாம். சொத்து நியமாக அடித்து வச்சிருக்கணும். சுவிஸ் அந்த வாங்கிட்டு வெளிநாடுகள்லேயே அடித்து வச்சிருப்பதாக எங்களுக்கு யூடியூப்காரரோ அல்லது பொதுவாக பத்திரிகைகள்லேயோ சொல்லப்படுது. எல்லா ஜனாதிபதியும் திருப்தியாக இருக்கணும். இது ஏன் இப்படி இவை இப்படி இருக்கணும்? இவே இவே வில்லண்டமாக தமிழ் பொதுமக்கள் வரியில் இருக்கணும், வரியில் இருக்கணும் ஏன் ஆசைப்படுகணும்? அதுதான் பெரிய பிள்ளையாகிற. இவே பா படுறதை ஆசைப்படுறதை பார்க்கல எங்களை பற்றி அரியண்டமாகிற. இவர் இவ்வளோ காலம் அரிய ஜனாதிபதியாக இருந்தாரா? இவர் என்ன செய்ய என்ன இப்படி பொதுமக்கள் இந்த சொ வரியத்தான் இவர் திருடுறதுக்காக இருக்கிறாரா? ஏன் இவர் இப்படி இருக்க வேணும்? சாதாரணமான ஜெனுவனான ஒரு ஆளே இப்படி சொ ஜாமண்டோன்னு டக்குனு விட்டுட்டு போயிடுவேன். இப்போ கோட்டபாய ஏன் போயில்லை? அவ ஏன் இப்போ சண்டையில் இருக்கிறார்? ஆ அப்போ அவர் ரணில் சண்டையில் இருக்கிறார். அப்போ அவையெல்லாம் இருக்க முடியுமெண்டா ஏன் இவையால் இருக்க முடியாது? வட்டிவாக இருக்கலாம். பண்டாரநாயக்கான்றது பரம்பரையானது, பரம்பரையான ஒரு ஜனாதிபதி பண்டாரநாயக்கா, ஸ்ரீமா பண்டாரநாயக்கா, Chandrika, இப்படி அப்படி எல்லாம் ஒரு பரம்பரையான ஒரு ஜனாதிபதிகளாக இருந்தபோது அவைகளுக்கு சொத்துக்கள் நிறைய கிடக்கு. வித்து வித்து செயல்படுறதா எல்லாம் பொய்க்காது. ஒரு ஏமாற்றணும். அதுவும் தமிழர்களை இந்தியாவில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்றினாலும் சிங்கள மக்களை ஏமாற்றலாம். சிங்கள மக்கள் நல்லா படிச்சுட்டாங்க. கேம்பஸ்லேயோ அல்லது நல்லா பொருளாதாரமாக அடி வாங்கி பசி வாங்கி நல்லா படிச்சுட்டாங்க. அவங்க படித்த படித்து என்ன இருக்கிறாங்கன்னா தமிழர்களை நாங்கள் தாக்கக்கூடாது என்ற அந்த மனோநிலையை படிச்சுட்டாங்க. அதுதான் அதுதான் எங்களுக்குரிய ப்ளஸ் பாயிண்ட். இனவாதம் இல்லாத ஒரு அரசியல் அர அரசியல் அதோடைய ஒரு ஜனாதிபதி அப்படி ஒன்று எங்களுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம்.
நாட்டில் வந்து தற்போது வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட வந்து சலுகைகள் வந்து மறிக்கப்பட்டு அவங்களோட வீடுகள் அரசாங்கம் வழங்கிய வீடுகள்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினை நினைக்கிறீங்க?
இதை பற்றி நினைக்கிறேன்டா, நாட்டில் அதுக்குரிய சட்டம் இருக்குதுன்னு சொன்னால் அது நிறைவேற்றியிருக்கிறார், அவ்வளோதான்.
இப்போ இந்த சட்டம் இருக்குதுன்றா நிறைவேற்றியிருக்காங்க. நிறைய ஜனாதிபதியாக்கு ஜனாதிபதிகள் ஆட்சி செய்து வந்தாங்க. எவ்வளவோ கருத்துக்களை சொல்லி அது வந்து தங்களுக்கு வழங்கின வீடுன்னு சொல்லி இருந்தவங்க. இப்போ இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு அதை வந்து அரச உடைமைகள், ஜனாதிபதி பதவியிலிருந்து போனால் அது உரிமை இல்லாதது, அதை நீங்கள் இருக்க இயலாது, வெளியேறணும்னு எவ்வளவு காலம் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் வந்து தற்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவே நிறைவேறி கொண்டு வருது. அதுலேயும் முதலாவது Makintha ராஜபக்ச அவர்கள் வந்து வெளியேறி இருக்கிறார், முன்னாள் ஜனாதிபதி. அப்போ இந்த இது வந்து இந்த சட்டம் வந்து ஏன் முதலே எடுக்கலை? ஏன் இவங்கள் வந்து அரச உடைமைகள்ல இருந்து வெளியேற சொன்னா ஏன் அவர்களுக்கு போக இயலாம இருக்குது?
இவ்வளோ காலமாக அதுக்குரிய பாவிக்கக்கூடிய மாதிரி எங்களோட நாட்டில் இருக்கிற சட்டம் வந்து அவைகளுக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும், அதால் போயிடாமல் இருக்குது. இப்போ இந்த ஜனாதிபதி வந்து அந்த சட்டத்தை வந்து இல்லாமல் ஆக்கினதால அந்த சட்டத்துக்கு அமைய அவைகள் வெளியில் போறினோம்.
இதை இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி அவர் முதல் இந்த வேலையும் யோசிக்கலைன்னு சொல்லி யோசிக்கலாம் ஒழிய இவர் இப்போ நாட்டின் வளர்ச்சியை பற்றி யோசிக்கிறான்னு நினைக்கிறோம்.
இந்த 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 ஜனாதிபதியின் வருகைக்கு பிறகு நிறைய திருத்தங்கள் நடந் நடந்திருக்கு, திரு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த அரசாங்கம் எப்படி இப்போ செயற்படுது?
இந்த அரசாங்கம் இப்போ சரியாக தான் செய்யப்படுது. இப்போ சொல்ல போனால் இப்போ பாஸ்போர்ட் ஆஃபீஸ், நூலகம், மைதானம்னு சொல்லி ஒரு அபிவிருத்தி ஒன்று வந்திருக்கு. இருந்தாலும் இப்போ எங்கள் அரசு இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் இப்போ எங்கள்கிட்ட அரசியல் கைதிகள் நாங்கள் நல்லா இருக்கிறோம். சாமான் கொஞ்சம் விலையேற்றம் தான், ஆனால் விலையேற்றமாக இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ எங்களோட அரசியல் கைதிகள் எல்லாம் இப்பயும் உள்ளுக்கு இருக்கிறோம். இன்னும் எங்களோட காணிகள் விடுபடாமல் இருக்குது. அப்போ இந்த அரசாங்கம் இப்போ எங்களுக்கு எங்கள்கிட்ட இந்த யாழ் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எங்களுக்கு வந்து எங்களோட மக்கள் எதிர்பார்க்குறது கூட இல்லை, இது பாஸ்போர்ட் ஆஃபீஸோ அது இல்லை. இருந்தாலும் நாங்கள் இப்போ வவுனியாவோ அங்கே போயெல்லாம் வவுனியா கொழும்புன்னு போய் அலைய தேவையில்லை, மிக சுலபமாக எங்களுக்கு இந்த ஜனாதிபதி இதை தந்திருக்கார். அதுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக்கொண்டு அடுத்து எங்களோட அரசியல் கைதிகளையும் எங்களோட காணிகளையும் எங்களோட மக்களுக்கு விடுவிச்சு தந்தா. இப்போ பார்த்தா உதாரணமாக இந்த பருத்துறையில் எங்களோட பருத்துறையிலேயே ஒரு கேம்ப் ஒன்று இருக்குது. இப்போ இதுக்கு எதிராக எங்களோட நகரசபை வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்து முன்னெடுத்துருக்கு. அதெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்ய தேவையில்லை, அவர் அவை சிந்தித்து அதையும் ஒருக்கா செய்வாராக இருந்தால் உண்மையிலேயே எங்களுக்கு அவ்வளவு போதுமன்றதான் எந்த எந்த கருத்து.
இப்போ இந்த ரான் இந்த அரசாங்கம் வந்து நிறைய இராணுவ முகாம்களை வந்து அகற்றி இருக்கு, நிறைய இடங்கள்ல இருந்து அகற்றப்பட்டிருக்கு. இனி வரும் காலங்களில் அகற்றுமோ அகற்றாதோ அது தெரியாது. இருப்பினும் இப்போ வந்து இந்த ஜெனிவாவில் வந்து அறுபதாவது கூட்டம் நட நடைபெற்றது. அதில் வந்து என்ன சொல்லுறாங்கன்னு சொன்னால், எல்லா நாடுகளுமே சர்வதேச விசாரணை ஒன்று கட்டாயம் இலங்கைக்கு தேவை என்று சொல்கிறாங்க. அதாவது எதற்காகன்னு சொன்னால், செம்மணி பிரச்சனையாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், வெள்ளைக்கொடி விவகாரம், இதுக்கெல்லாம் கட்டாயம் சர்வதேச விசாரணை தேவை. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உள் ஆனால் எங்கட நாடு சொல்லுது உள்ளூர் விசாரணையே உள்ளூர்லேயே இதை மேற்கொள்ளலாம் என்று சொல்லுது. இப்போ நீங்கள் உங்கள் சார்ந்த கருத்தை சொல்லுங்க. இது வந்து சர்வதேச விசாரணை தேவையா, இல்லை உள்நாட்டுக்குள்ளேயே இந்த விசாரணையை மேற்கொள்ளலாமா?
இதுக்கு கட்டாயம் சர்வதேச விசாரணை தான் தேவைன்னு நாங்கள் சிந்திக்கிறோம்.
அப்போ இந்த அரசாங்கம் சொல்லுது உள்நாட்டுக்குள்ளே மேற்கொள்ளலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அரசாங்கம் அப்படி ஒரு ஒரு விடயத்தை கையில் எடுக்குமா?
அரசாங்கம் எடுக்குமன்றது என்னென்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஏண்டா இப்போ தானே இப்போ தானே இவர் வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சர்வதேச விசாரணை தான் சரியாக இருக்குமன்ற ஒரு முடிவை கொண்டு வருமென்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
தற்போதைய இந்த ஜனாதிபதி இந்த இந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இவர் வந்து த ஒரு நாட்டை வந்து நல்ல முறையில் கட்டி எழுப்பக்கூடிய மாதிரி இருக்குமா? என்னோட சொன்னால் தற்போது வந்து உலக வங்கி என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இலங்கை வந்து ஒரு முன்னேற்றம் அடைந்து வந்திருக்கு, தண்ட பொருளாதாரத்திலிருந்து முன்னேற்றம் அடைந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த அரசியல் இந்த இந்த இப்போ தற்போதைய நிலைமை சமகாலத்தில் எப்படி இருக்குது புதிய ஜனாதிபதியின் வருகை?
புதிய ஜனாதிபதியின் வருகை நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது. வரிகள் எல்லாம் வசூலிக்கப்படாத வரிகளை ஒன்றும் வசூலிக்கப்படுது. இங்கு வடக்கு கிழக்குகளில் உள்ளதை விட தென் பகுதியில் உள்ள வரிகள் வசூலிக்கிறதே நிறைய க பெண்டிங்கில் இருந்தது. அந்த பெண்டிங்கில் நிறைய பொதுமக்களின் சொத்துக்களை கூடுதலாக சூறையாடினவர்கள் தென்பகுதியில் உள்ளவர்கள் தான். அவர்களுடைய சொத்துக்களை இப்போ சேர்த்து சேர்த்து வரியாக வருமானமாக கொடுக்கவே நிறைய வந்தோன்னு இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு சாதகம். உண்மையாக இந்த நாடு அவ்வளோ பின்தங்கி இருக்குது. அதை நாங்கள் அடிப்படையில் உணரணும். உணர்ந்து போட்டு தான் அந்த போராட்டங்கள் அதுகளை பற்றியெல்லாம் யோசிக்கணும். வாழ்க்கை செலவு கஷ்டம்ன்றது உண்மை இருக்குது, அதில் உண்மை இருக்குது. ஆனால் இந்த நாட்டின் தன்மையை முதல் பார்க்கணும். நாட்டின் தன்மையை அதை திரட்டி தர முடியுமா, இவ்வளோ பேருக்கும் இதை கொடுக்க முடியுமா என்றதை பார்க்கணும். அது மெல்ல மெல்லமாக நிறைய வித்தியாசங்கள் வந்து கொண்டிருக்கு. அதுதான் உண்மை, வந்து கொண்டிருக்கு. அப்படியான ஒன்றை நாங்கள் போராட்டங்கள் அது இதெல்லாம் நடத்திக்கிறது குழப்பிக் கொண்டிருக்காமல் அது பயன் தரும் விஷயமாக அந்த Clean SriLanka அந்த விஷயத்தை நாங்கள் கூடுதலாக அதை அணுகி அதோடு ஜனாதிபதி வந்த புதிய ஜனாதிபதிக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து அதனோடு செயல்படுறது தான் உண்மையான சரியான வழியான பாதை. அது நல்ல பாதை. அது அதை விட்டுட்டு மற்ற ஜனாதிபதியோடையோ இவ்வளோ காலம் இருந்தாங்க படிச்சுட்டு இருந்தாங்க பாடம் எல்லாம் இவ்வளோ மற்ற ஜனாதிபதியோட மற்ற வேண்ட சொல்ல கேட்டு அரசாங்கத்தின் சொல்ல கேட்டு இன்னும் வெளிநாட்டின் சொல்ல கேட்டு அங்கே உள்ள வேண்டிய காசுகளை அது அதில் எல்லாத்தையும் நாம் கொண்டு வந்து சண்டை பிடிச்சு கொண்டு நாட்டை குழப்பி இருக்கிற அடுத்த பரம்பரையும் குழப்பாமல் இருக்கிறது தான் பெரிய விஷயம். அதுகளை செய்யாமல் இருக்கட்டும். அது உண்மையில நாடு நல்லா தான் பெறும். இப்போது திடீர் திடீர் அறிவிப்புகள் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்றுகள் புதுக்க புதுக்க வந்து கொண்டிருக்குது. அதுதான் அந்த திடீர் திடீர் அறிவிப்புகளில் உள்ள ஒரு வித்தியாசம் உண்டு. ஏற்கனவே ஜனாதிபதி அந்த எலெக்ஷனில் சொன்னதான் செய்வினம், அதை விட இன்னும் கீழே வீழ்த்தி தான் போவினம். இது சொல்லாததையும் செய்கிறார், ஓ சொன்னதையும் செய்கிறார், சொல்லாததையும் செய்கிறார். நாங்கள் அதுக்காக அவசரப்பட்டு நீங்கள் அப்போ என்ன சொன்னீங்கள், அதே நீங்கள் எங்களுக்கு செய்ய இல்லை, அதே எங்களுக்கு செய்யறே இல்லை, என்ன சொன்ன நீங்கள் என்ன சொன்ன நீங்கள் இப்படி கேட்டுன்னு இருக்க வேண்டாம். என்னென்னு சொன்னால் அது நடந்து கொண்டிருக்கு, அதை விட துறமாக தரமாக நடந்து கொண்டிருக்குது. அது இந்த வறண்டு போன இந்த இலங்கை என்ற அடிப்படையில் பணத்தில் பொருளாதாரத்தை மெலிந்து போன இந்த இலங்கை என்ற நிமித்தி கொண்டிருக்கீர்கள். சும்மா அந்த அரியன்ற கதைகள் கொடுக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன். அப்படி கொடுத்து கொண்டிருந்தால் ஒரு ஒரு ஆளை சீராக நிர்வாகம் நடத்த கஷ்டமாக இருக்கும். உண்மையாக எல்லாருக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள நல்லா புரிஞ்சு கொண்டிருக்கணும். அதே மாதிரி இப்போ புதிய சிங்கள தலைமுறையை புரிஞ்சு கொண்டுடுது. இப்போ உள்ள பிரச்சனை ஏன் தமிழருக்கு நாங்கள் கொல்ல வேணும், ஏன் அடிக்க வேணும், ஒவ்வொரு குறிப்பிட்ட காலப்பகுதிகளான இனக்கலவரங்களையும் செய்ய வேணும் என்று சிங்கள இளைஞர்கள் மத்தியில் ஒரு திருப்பம் வந்துட்டுது. அதுதான் கோட்டை கோ கோட்டா கோகம முன்னேற்றம். அது அது நடந்த சம்பவமே அதுக்கு தான் நடந்திருக்கு. இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய திருப்பம். பெருமை எங்களுக்கு இப்போ நாங்கள் தேடிக்கொள்வது அல்லது எங்களால் எதிர்பார்க்கப்படுற ஒரு விடயம்னு என்ன, இன்னொரு முறை சிங்களவங்களை அடிக்கக்கூடாது, சிங்களவங்களுக்கு அழிக்கக்கூடாது, எங்கள் சொத்துக்களை அழித்து அள்ளி அடித்து இனவாத இது அது ஒன்று தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் இந்த ஒரு விடயங்கள் சரியாக இயங்கிட்டால் ஒரு பிரச்சனை இனிமேல் இருக்காது. இப்போ இதே கருத்துள்ள ஒரே ஜனாதிபதியாக இருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்கா. அந்த அனுரகுமார திசாநாயக்கா வந்து அவர் இதே கொள்கையாகவே கருத்தாக கொண்டிருப்பதனால் எங்களுக்கும் அதுதான் தேவை. ஆகையால் எங்களோட நலனை அவர் பேணுகிறார் என்றால் நான் நினைக்கிறேன்.
இப்போ எங்கள் நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ் மாவட்டத்தை எடுத்தோம்னு சொன்னால், ஒவ்வொரு பௌர்ணமி தினங்கள்லேயும் வந்து எங்களோட மக்கள் வந்து கு அதிகளவான போராட்டம் செய்கிறாங்க. இந்த போராட்டத்தின் பின்னணியை பார்க்க போனோம்னு சொன்னால், ஒன்று செம்மணி, மற்றது தையிட்டி, மற்றது காணாமலாக்கப்பட்டவர்கள். இப்போ எங்கட ம இந்த போராட்டத்துக்கெல்லாம் முதல் காரணமாக இருக்கிற ஒரே ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், சர்வதேச விசாரணை வேண்டும் என்றதுதான். அதற்காக ஜெனீவாவில் இருந்து மனித உரிமை ஆணையாளர் வந்து பார்வையிட்டு போயிருந்தார். அதுக்கு பிறகு அவர் அறிக்கைப்படி சர்வதேச விசாரணை தேவை, மனித உரிமைகள் தேவை, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே சம உரிமையில வாழணும் என்ற கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். ஆனால் எங்கட ஜன எங்கட வெளி விவகார அமைச்சர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த சர்வதேச விசாரணையை வந்து உள்நாட்டுக்குள்ளேயே மேற்கொள்ளலாம் என்று சொல்றார். இந்த விசாரணை வந்து உள்நாட்டுக்குள்ள மேற்கொண்டால் எங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு நீதி கிடைக்குமா?
சர்வதேச விசாரணை தேவை என்றதையும் பார்க்க இப்போ முதலாவது எங்கட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் Makintha ராஜபக்சவின் குடும்பங்களில் ஒரு ஆளுக்குரிய தண்டனை, அதாவது ஒரு கைதையோ ஒரு சிறை தண்டனையோ கொடுப்பாருண்டா மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு ஒரு விசாரணையில் சரியான முடிவு வரும் என்ற நம்பிக்கை வரும். இதுவரைக்கும் மஹிந்தாக்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை, விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், பிறகு விட்டிருக்கிறோம். ரணிலை மட்டும்தான் பிடிச்சி போட்டிருக்கிறோம். முதல் இப்படியான ஒரு வேலையை செய்யணுமா இருந்தால் நம்பிக்கை கொண்டு வரும். அப்படி அவர்கள் செய்யாத ஒரு பட்சத்தில் எங்களுக்கு சர்வதேச விசாரணை தேவை என்ற நிலைப்பாட்டுக்கு தமிழ் மக்கள் வருவினோம். இன்னும் முழுமையான ஒரு நம்பிக்கை கிடைக்கல. ஊழல் சும்மா சின்ன சின்ன உத்தியோகத்தர்களையும் வசதியில் வெத்தில துப்புராக்களையும் ஆட்டோவில் இது போட்டாங்களையும் பிடிக்கிறதுல வேலை இல்லை. இன்னும் வேலை திட்டம் நிறைய செய்ய வேண்டி இருக்குது. அப்படி செய்து கொண்டு வந்து மஹிந்தாக்களை ஏதாவது ஒரு கைது செய்தோ அல்லது ஒரு சிறை தண்டனையை கொடுத்து அப்படி ஒரு நீதியை நிலைநாட்டி காட்டுவார்களாக இருந்தால் சர்வதேச விசாரணை தேவையில்லை, நீங்களே விசாரிக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு தமிழ் மக்களிடம் இருந்து வரும்.